திரு சோ அவர்கள் எழுதிய புத்தகம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் இந்தியாவில் அவசர நிலை இருந்துச்சு. அப்போது எல்லா ஊடகங்களுக்கும் ஒரு சென்சார்ஷிப் இருந்துச்சு. எந்த கருத்துக்களும் எமர்ஜென்சிக்கு எதிர்த்தாப்புல வந்துச்சுன்னா அதை அவங்க வெளியிட விடாமல் வச்சுருந்தாங்க. அதுக்கும் மீறி சோ அவர்கள் அவர்களோட துக்ளக் பத்திரிகையில் எமர்ஜென்சிக்கு எதிர்த்தாப்புல கருத்துக்களை வெளியிட்டாங்க. அவங்க எப்படி வெளியிட்டாங்க, அந்த கட்டுரைகளின் தொகுப்பு தான் இந்த எமர்ஜென்சிங்கிற புத்தகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து தொண்ணூற்றி ஏழு உள்ள த இந்தியா எப்படி இருந்துச்சு, இந்தியாவோட அவசர நிலையில் எப்படிலாம் இருந்துச்சு அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்மளுக்கு புரிய வைக்குது இது. அதுக்கப்புறம் சோவோட அறிவு கூர்மை, அவர் ரெட்டை கிளவியை யூஸ் பண்ணுற விதங்கள், ஒரு விதத்தில் வேறு பொருளில் சொல்கிறது, அவங்களோட நாடகத்தில் அவங்க வச்சிருக்கும் சட்டையர், அதாவது காமெடிக்காக யூஸ் பண்ணுற ஒரு விஷயத்தை எப்படி ஒரு பத்திரிகையில் உபயோகப்படுத்தினாங்க, விமர்சனம், திரை விமர்சனம்ங்கிறதும் நாடக விமர்சனங்கிற பேர்லேயும் அவங்க வெளியே அதை வந்து வி வேறு விதமாக இந்த எமர்ஜென்சியை மீன் பண்ணுறாப்புல வெளியிட்டது. பாரதியார் கவிதை தொகுப்புகள் இல்லை காமராஜர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு, அது மூலியமாக இந்த எமர்ஜென்சிக்கு எதிர்த்தாப்புல சொன்னது. ஏன் இந்திரா காந்தியே அவங்களோட பழைய கால பேட்டிகளில் இதை மாதிரி ஒரு நிலையை பற்றி அவங்க எப்படி எதிர்கருத்துக்கள் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் வச்சே வந்து இவர் அந்த எமர்ஜென்சிக்கு எதிர்த்தாப்புல கருத்துக்கள் கொடுத்து அதை வெளியிட வச்சது அவருக்கு அரசியல் ரீதியாக மிகப்பெரிய பாப்புலாரிட்டியை கொடுத்துச்சு அந்த பீரியடில். ஸோ இந்த புத்தகம் அதை பற்றினதுங்கிறதுனால அதை நான் எடுத்து வாசித்தேன். மிக சிறந்த புத்தகம். நீங்களும் வாசிக்கிறதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நன்றி.